கொல்கத்தா மருத்துவமனையில் மருத்துவர் கொடூரமாக பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் எதிரொலி. இறந்த பெண்ணிற்கு நீதி வேண்டி மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதி ஊர்வலம் திருச்சி மாவட்ட பாஜக மகளிர் அணி சார்பில் நடைபெற்றது. மேற்கு வங்க தலைநகர் கொல்கத்தாவில் உள்ள RGKAR மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி 2ஆம் ஆண்டு முதுகலை பயிற்சி மருத்துவர் கொடூரமாக பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த விவகாரத்தில் இதுவரை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதை கண்டித்து நாடு முழுக்க போராட்டங்கள் நடந்து வருகின்றது. இந்நிலையில் திருச்சி பாஜக மகளிர் அணி சார்பாக மகளிர் அணி மாநில பொதுச் செயலாளர் கவிதா ஸ்ரீதர் தலைமையில் இறந்த பெண்ணிற்கு நீதி வேண்டி மெழுகுவர்த்தி ஏந்தி அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. இதில் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய திருச்சி மாவட்ட பாஜக மகளிர் அணி பொதுச் செயலாளர், பெண் முதல்வராக இருக்கக்கூடிய மாநிலத்தில் மருத்துவ மாணவி பலாத்காரம் செய்து கொலை நடத்தி உள்ளது. இதற்கு மேற்கு வங்க அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனை கண்டித்து இந்த அமைதி பேரணி நடைபெற்றுகிறது என்றார். மேலும் மணிப்பூர் மாநிலத்தில் நடைபெற்ற நிகழ்விற்கு கண்டனம் தெரிவித்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த பெண் எம்பிக்கள் கனிமொழி, தமிழச்சி தங்கபாண்டியன், ஜோதிமணி உள்ளிட்டோர் இந்த விவகாரத்தில் எதுவும் கூறவில்லை. இதே போன்று இந்தியா கூட்டணியில் உள்ள திமுக சார்பில் யாரும் இந்த நிகழ்வை கண்டிக்கவில்லை என தெரிவித்தார். மேலும் மேற்கு வங்க அரசு குற்றவாளிகளுக்கு மிகப்பெரிய தண்டனையை கொடுக்க வேண்டும். இது போன்ற நிகழ்வு எந்த மாநிலத்திலும் நடைபெறக்கூடாது என கூறினார்.
ஒரு அரசு மருத்துவமனையில் பெண் மருத்துவராக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பல பேர் சேர்ந்து கூட்டு பலாத்காரம் செய்து கொடூரமான முறையிலே படுகொலை செய்துள்ளார்கள். அதற்கு மேற்கு வங்க அரசு இதுவரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இதை நாங்கள் கண்டித்து பாஜக மகளிரணி சார்பிலே இன்று திருச்சி மாநகர் மாவட்டம் சார்பில் இந்த மாபெரும் அமைதி பேரணியானது மெழுகுவர்த்தி ஏந்தி மிக சிறப்பான முறையிலே நாங்கள் இந்த கண்டன ஊர்வலத்தை நடத்தி முடித்திருக்கிறோம். அக்கா கனிமொழி, தமிழச்சி தங்கபாண்டியன், ஜோதிமணி போன்றவர்கள் மணிப்பூரில் ஒரு பொண்ணுக்கு ஒரு அநீதி நடந்துச்சுன்னா உடனே பொங்கிடுறாங்க, உடனே கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் இதே அவங்க இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் ஒரு பெண்ணுக்கு அநீதி இழைக்கப்படும் போது அதை எதிர்த்து ஒரு கண்டன குரல் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது ஏன்? நாடாளுமன்றத்தில் மட்டும் அவங்க பெண்ணியை பேசுகிறாங்க, பெண்ணுக்கு சமூக நீதி வேணும்னு கேட்குறாங்க, எல்லா குரலும் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க கூட்டணி இருக்கக்கூடிய மாநிலத்தில் இப்படி ஒரு கொடூரம் நடந்திருக்கு, இப்போ மேற்கு வங்காளத்தில் பார்த்திங்கன்னா எங்கும் அங்கே நாடு முழுவதும் வந்து பற்றி எரியுது. அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. ஆனால் இந்த கனிமொழி அக்கா, தமிழச்சி தங்கப்பாண்டியன், ஜோதிமணி போன்றவர்கள் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு கண்டனம் தெரிவிக்கலை. திமுக சார்பில் யாரும் ஒருத்தரும் இதுக்கான ஒரு கண்டன அறிவிக்கை தெரிவிக்கலை. அதனால் நாங்கள் பாஜக சார்பில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறது, மேற்கு வங்காளத்து அரசை வந்து உடனடியாக குற்றவாளிகளை கண்டு.